அதில் ஆறு பெண்களை படித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு அற்புதமான சேவையை செய்து கொண்டிருக்கின்றது இஸ்லாமிய நல அறக்கட்டளை. அந்த அறக்கட்டளையில் நானும் இயக்குனர் குழுவில் இருப்பது எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. அது மட்டுமல்ல, பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் ஏற்கனவே எங்களோட துணைத் தலைவர் சொன்னது போல பள்ளிக்கூடத்தில் படிப்பதை போக டியூஷனில் எம்எஸ்எம் அகாடமி சார் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். அவருக்கு எங்களுடைய தனிப்பட்ட பாராட்டுக்கள். அவருடைய அகாடமியில டென்த் டுவெல்த் மாணவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் டியூஷன் சொல்லிக் கொடுக்கின்றோம். வருஷத்துக்கு குறைந்தது பத்து பேர் என்றால் இந்த மூன்று ஆண்டில் நாங்கள் முப்பது பேருக்கு அந்த கல்வியை கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்றால் இஸ்லாமிய நல அறக்கட்டளையில் நான் இருக்கிறேன் என்பதே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அன்பு சொந்தங்களே, உங்களிடம் எல்லாம் நாங்கள் கேட்பது ஒன்றே ஒன்று தான். பணம் கொடுக்க முடிந்தவர்கள் பணம் கொடுங்கள், ஒத்துழைப்பு கொடுக்க முடிந்தவர்கள் ஒத்துழைப்பு கொடுங்கள். எதுவுமே இல்லை என்றாலும் இந்த தகவலை மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். அப்படி சொல்லும் போது அவர்களால் ஈன்ற எந்த விதத்தில் உதவியாக இருந்தாலும் அந்த உதவியை எங்கள் அறக்கட்டளைக்கு செய்வார்கள் என்று நம்புகின்றோம். திருக்குறள்ல ஒரு அற்புதமான குறள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மாணவிகளுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஐந்து சொல்கள் இருக்கின்ற ஒரே திருக்குறள், தொடர்ச்சியாக ஐந்து சொல்கள் இருக்கின்ற ஒரே ஒரு திருக்குறள் எது என்று யாருன்னா சொல்ல முடியுமா? சரி, ஐயா ஐயா வச்சுதான் பேச. செல்வத்துள் செல்வம் சிறப்பு. ஐந்து முறை அதுல செல்வம் வரும். எந்த செல்வம்? கேட்கும் அறிவு, செவி செல்வம். இங்கு இருப்பவர்கள் எல்லாம் நாங்கள் அழைத்து பேசுகின்றோம், பேச வைக்கின்றோம் என்றால் அதற்கு ஒரு முக்கிய காரணம் ஒன்று இருக்கிறது நண்பர்களே. அது என்னவென்றால், நூறு புத்தகங்களை படித்ததற்கு சமம் இவர்களின் பேச்சு அமையும். நீங்கள் நூறு புத்தகத்தை படிக்க வேண்டும் என்றால் உங்கள் காலத்தில் மிகப்பெரிய நேரத்தை அதுக்காக ஒதுக்க வேண்டும். ஆனால் இன்று இந்த ஒரு மணி நேரம் நீங்கள் எங்களுக்காக ஒதுக்கிறீர்கள் என்றால் நூறு புத்தகத்தை படித்தவர் அந்த அறிவு உங்களுக்கு கிடைக்கும். ஆகையால் தான் அவர்களை நாங்கள் பேச வர வைத்திருக்கின்றோம். அன்பு சொந்தங்களே, ஒரே ஒரு கதையோட நான் முடிச்சிடுறேன். வெஸ்ட் இண்டீஸ்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு ஐந்தடி கொண்ட ஒரு வீரர் இருந்தார். அவரை பார்த்து மற்றவர்கள் கேட்கிறாங்க, உங்களுக்கே தெரியும் வெஸ்ட் இண்டீஸ் அணியில எல்லாருமே ஆறு அடிக்கு மேல. அப்போ அவரை பார்த்து கேட்ட போது அவர்கள் சொன்ன விதம் என்ன அப்படின்னா, how do you sustain in this team? ஏன்னா ஆறு அடிக்கு மேல இருக்கிற ஒரு டீம்ல வெறும் ஐந்தடி இருக்கின்ற நீ எவ்வாறு அங்கே நிலைநாட்டுகின்றாய் அப்படின்னு சொல்லும் போது அவர் சொன்ன பதில் வந்து ஒரு அற்புதமான பதில்.
ஆறு அடிக்கு மேல இருக்கிறவங்க எல்லாம் என்ன மாதிரி ரெண்டு அடிக்கு குனிய முடியாது அப்படின்னு சொன்னாரு. சோ எல்லாம் வல்ல இறைவன் ஒரு பொழுதும் குப்பைகளை இந்த பூமியில் போடுவதில்லை. ஒவ்வொரு மனிதனும் தனிப்பட்ட திறமையோடு தான் இங்கு பிறந்திருக்கின்றான். அந்த தனிப்பட்ட திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வர வேண்டும். ஆங்கிலத்தில் மிக அழகாக சொல்வார்கள், Don't make your mind a fixed mind. ஒரு நிலையான எண்ணமாக நீங்கள் இருந்து விடாமல், make your mind like a river to flow. ஓடிக்கொண்டிருக்கும் எண்ணத்தோடு நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்றால் உங்களுடைய எண்ணம் தலை சிறந்த எல்லையை நோக்கி நகரும். அந்த எல்லையை நோக்கி நகர்வதற்காக இஸ்லாமிய நல அறக்கட்டளை எப்போதும் உங்களுக்கு துணை நிற்கும் என்ற தகவலை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு மீண்டும் நல்லதொரு நேரத்திலும் நல்லதொரு சந்திப்பிலும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.